ஒன்றிய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதில் விலை உயர்வு, எதில் விலை குறைவு, இந்திய மக்களுக்கு என்ன சிறப்பு திட்டம், தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சிறப்பு திட்டம் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றிய அரசினுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவித்த நிதி பட்டியலை பொறுத்தவரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதி பட்டியலில் விலை குறைபவை, எகிர்பவை எவை, பட்ஜெட்டில் சுங்கவரி அறிவிப்புகள் மூலம் இனிமேல் விலை குறையக்கூடியவை மற்றும் விலை அதிகரிக்கக்கூடிய பொருட்களை பற்றி பார்ப்போம். விலை குறைபவை பொறுத்த வரைக்கும் தங்க கட்டிகள், வெள்ளி கட்டிகள், platinum, palladium, osmium, ruthenium, iridium, அரிதான உலோக நாணயங்கள், உயர் ரக உலோக கரைசல்கள், உலோக கலவைகள் மற்றும் வினையூக்கி மாற்றிகளின் பயன்படுத்தப்படும் பிளாட்டினம், பலேடியம் ஆகியவை விலை குறைகிறது. அதேபோல் புற்றுநோய்க்கான மருந்துகள், டிராஸ்டுஜுமாப் டெரக்ஸ் டெகன், எலும்புகளில் பயன்படுத்தப்படும் உபகரணங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான பாலி எத்திலீன்கள், மருத்துவ அறுவை சிகிச்சை, பல் அல்லது கால்நடை மருத்துவ பயன்பாட்டிற்கான எக்ஸ்ரே இயந்திரங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் எக்ஸ்ரே குழாய்கள் மற்றும் பிளாட் பேனல் டைரக்டர்கள், சிண்டிலேட்டர்கள் உட்பட உள்ளிட்ட மருத்துவ உபகரணங்கள், இறக்குமதி செய்யப்பட்ட மொபைல் போன்கள், மொபைலின் சார்ஜர் மற்றும் அடாப்டர், மொபைல் போனில் print out, circuit board assembly, solar செல்கள் அல்லது சோலார் மாடல்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மூலதன பொருட்கள் மற்றும் அத்தகைய மூலதன பொருட்களை உற்பத்தி செய்வதற்கான பாகங்கள், நீர்வாழ் உயிரினங்களுக்காக தீவன உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் மீன் கொழுப்பு எண்ணெய், கச்சா மீன் எண்ணெய், இயற்கை கிராஃபைட், அனைத்து வகையான இயற்கை மணல்கள், குவார்ட்ஸ், முக்கியமான கனிமங்கள், லித்தியம் கார்பனேட்கள், லித்தியம் ஆக்சைடு மற்றும் ஹைட்ராக்சைடு, பொட்டாசியத்தின் நைட்ரேட்கள், பெரோ நிக்கல் மற்றும் சுத்திகரிக்கப்படாத காப்பர், பான்டெக்ஸ் நூல் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் மெத்திலின் டிஃபைனல் டி ஜெஃபோரிஸ் டைசனேட் ஆகியவை விலை குறைபவை. விலை அதிகரிப்பவை பட்டியல்ல பிவிசி பிளக்ஸ் பேனர்கள், தோட்டத்தில் வைக்கப்படும் பெரிய குடைகள், ஆய்வக ரசாயனங்கள், சோலார் செல்கள் அல்லது சோலார் மாடல்கள் தயாரிப்பதற்கான சோலார் கண்ணாடிகள் மற்றும் இணைக்கப்பட்ட ட்ரெண்ட் காப்பர்கள். இந்திய மக்களுக்கு இந்த பட்ஜெட்டில் ரயில்வே துறைக்கான எந்த நிதி ஒதுக்கீடும் செய்யப்படவில்லை. அதேபோல் அத்தியாவசியமான மொபைல் ரீசார்ஜ் சம்பந்தமான எந்த சலுகைகளும் வழங்கப்படவில்லை. அதேபோல் தமிழ்நாட்டிலும் எந்த ஒரு நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
சுகாதார அமைச்சகத்திற்கு ரூபாய் தொண்ணூத்தி ஓராயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு. மூலதன ஆதாய வரியில் மாற்றத்தால் ரியல் எஸ்டேட் சரிவை சந்திக்குமா? பாதுகாப்பு துறைக்கு ஆறு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. புதிய பென்ஷன் திட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு. உணவு, உரம், எரிபொருள் மானியம் ஏழு புள்ளி எட்டு சதவீத குறைப்பு. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு எண்பது கோடி பேருக்கு இலவச ரேஷன். பதினாலு லட்சம் கோடி கடன் வாங்க இலக்கு. உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு பதினொன்னு புள்ளி பதினோரு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. பீகாருக்கு அறுபதாயிரம் கோடியும் ஆந்திராவுக்கு பதினைந்தாயிரம் கோடியும் நிதி ஒதுக்கீடு. உயர்கல்வி பயில பத்து லட்சம் கடன். விண்வெளித்துறைக்கு ரூபாய் ஆயிரம் கோடி. முத்ரா கடன் வரம்பு இருபது லட்சமாக உயர்வு. வேலை வாய்ப்பை அதிகரிக்க ஐந்து சிறப்பு திட்டம். முதல் முறை ஊழியர்களுக்கு கூடுதலாக ஒரு மாத சம்பளம். ஒரு கோடி இளைஞர்களுக்கு இன்டர்ன்ஷிப் பயிற்சி. பதினைந்து கோடி கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் நீர் இணைப்பு. பெண்கள் சிறுமிகளுக்காக மூணு லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. யூபிஎஸ்சிக்கு இருநூறு கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.